بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன். சரி செய்யக்கூடிய இடம். அன்னை ஹாஜிரா என்ற பெண்மணி தன்னுடைய கைப்பிள்ளைக்கு தாகத்துல கத்தி அழுகும்போது இந்த சஃபா மர்வான்ற இந்த ரெண்டு குன்றுகளுக்கும் நடுவுல தண்ணி கிடைக்காதா அப்படின்னு இங்கிட்டும் அங்கிட்டுமாக ஓடிய அந்த தொங்கோட்டத்தின் நினைவாக இந்த தாய்மையினுடைய பரிதவிப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்களும் ஓடி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு லட்சக்கணக்கான மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எனக்கு ரெண்டு விஷயம் தோணுச்சு. இடையில நின்னு இந்த பதிவை எடுத்துட்டு திரும்ப நடப்போம் அப்படின்னு நிக்கிறேன். ஒண்ணு, அன்னை ஹாஜிரா அவர்களை கைப்புள்ளையோட அல்லாஹ் சொன்னா அப்படிங்கிற காரணத்துக்காக கொண்டு வந்து பாலைவனத்துல விட்ட போது எதுவுமே சொல்லாமல், சரிங்க நான் இருந்துக்கிறேன், அல்லாவுக்காக இதை நம்ம செய்வோம், நீங்க வந்து கவலைப்படாம போங்க அப்படின்னு திரும்பி பார்க்காம இப்ராஹிம் நபி அவர்கள் போகும்போது நான் இருந்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு பெண்மணி, ஒரு தாய் தன்னுடைய கைப்பிள்ளையோட சொன்னாங்களே, அப்படி நம்மில் யாராவது சொல்லுவோமா? பாலைவனத்துல இருந்துக்குவோமா? பச்சை பிள்ளைய கையில வச்சுக்கொண்டு அல்லாவுக்காக அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். தண்ணி வந்துருது. குழந்தையா இருக்கிற நபி காலை தட்டுன உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா தண்ணிய வந்து ஊற்றாக பீரிட்டு நிலத்துல இருந்து கொண்டு வர்றான். குழந்தையோட தாகம் தீந்துருச்சு. இப்ப இந்த அண்ணன் என்ன சொல்றாங்க, போதும் நில்லு நில்லு அப்படிங்கிறாங்க. நம்ம இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவோமா, நம்ம வேலை முடிஞ்சது, யார் வீட்டு தண்ணியும் அனாம தான் போகுது. மனிதன் அமல்களை செய்கிற போது எதற்காக நாம் அந்த இடத்தில் இருந்தால் அவற்றை பொருந்திக் கொள்வோமா? அப்படி பொருந்திக் கொள்ளுகிற மனநிலையாவது நமக்கு இருக்குதா? அப்படி வேற எதையாவது நம்ம வாழ்க்கையில இதை போல பொருந்தி கொள்றோமா அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கணும். எத்தனையோ பேர் வயசான முடியாத அம்மாக்களை எல்லாம் வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போறாங்க. ஒரு தாயினுடைய மகத்துவம் தெரிகிற மாதிரி இருந்தா, வயித்துல பிள்ளை சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய மகத்துவத்தை நாம் புரிஞ்சு கொள்ற மாதிரி இருந்தா, செருப்புகளோட வயித்துல யாரும் எட்டி ஒதிக்க மாட்டாங்க, நீ ஓடி உங்க அம்மா வீட்டுக்குன்னு யாரும் கன்னத்துல அறைய மாட்டாங்க, குடும்ப வன்முறை என்று எதுவும் நடக்காது, உலகமெல்லாம் பெண்கள் நிம்மதியாக இருப்பாங்க, பிள்ளை பெற்றெடுக்கிற தாய்மார்கள்.
ஒரு மிகப்பெரிய பாடத்தை இந்த தொங்கோட்டம் என்பது சொல்லிக் கொடுக்குது. ஆனால் இப்ராஹிம் நபி அவர்களுடைய, ஹாஜிர் அவர்களுடைய, இஸ்மாயில் நபி அவர்களுடைய இந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்வது, அல்லாஹ்வுக்காக புரிந்து கொள்வது, தியாகம் செய்வது, இவற்றில எத்தனை சதவீதம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கொண்டேதான் இந்த தொங்கோட்டத்துக்குள்ள போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஓடி பிடிச்சு விளையாடுவதை போல ஓடிக்கொண்டு விளையாடி கொண்டு அப்படிங்கிற பல விஷயங்களையும் இது கூடாக பார்க்கிறோம். துவாக்களை செய்து கொண்டு போய்கொண்டு நடந்து கொண்டு அவற்றையும் பார்க்கிறோம். அன்னை ஹாஜிரா அவர்களின் நினைவோடு தாய்மையை பேணக்கூடிய, ஏன்னா இஸ்லாம் தான் ரொம்ப அழகா சொல்லி கொடுத்திருக்கு, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. வார்த்தையாய் வெறுமனே இருக்கிறத தாண்டி அதை நான் ஃபாலோ பண்றேன், அடுத்தவங்களுக்கு நான் இதை ஏத்தி வைக்கிறேன், பெண்மையை கண்ணியம் செய்கிறேன் அப்படிங்கிற உள்ளங்கள் வந்தா மட்டும்தான் இந்த அமல்களுக்கான மரியாதை, அமல்களுக்கான மதிப்பு, இந்த அமல்களுக்கான நோக்கம் நிறைவேறும். இஸ்லாம் மிக அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகா செதுக்கி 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 கொடுத்திருக்கு. செய்ய செய்யறதுக்கு நடுவுல பெண்மையின் கண்ணியத்தை பாட்டு பாடி அப்படிங்கிற இதுல வந்து உயர்த்திட முடியுமான்னு தெரியல. உங்கள் வாழ்க்கையில் பாடாய்பட்டுத்தான் உயர்த்த முடியும் அப்படிங்கிறதான் படிமனை. யாரெல்லாம் பெண் விடுதலைக்காக அழுது கொண்டிருக்காங்களோ, யாரெல்லாம் போராடி கொண்டிருக்காங்களோ, யாரெல்லாம் குடும்ப வன்முறையில இருக்காங்களோ, அவங்க அத்தனை பேருக்கும் அன்னை ஹாஜிரா அவர்களை கண்ணியம் செய்யக்கூடிய இந்த சஃபா மர்வாக்கு இடைப்பட்ட இந்த தொங்கோட்டத்தினுடைய மகத்துவத்தை, இஸ்லாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் நெறிப்படுத்தி தந்த இந்த சஃபா மர்வாக்கு இடையிலான இந்த தாய்மையின் போராட்டத்தை கண்டிப்பாக அவர்களுக்கு நாம் ஏத்தி வச்சோம்னா அவர்களும் விடுதலை அடைவதற்கு வாய்ப்பு. துவா செய்யும். எல்லாத்தையும் சடங்கு சம்பிரதாயமாக இல்லாமல் ரசூலுல்லாஹ் நமக்கு எதுக்காக இவற்றை கற்று தந்தாங்க, அல்லாஹ் நமக்கு எதுக்காக இதை சொல்லி தந்திருக்கிறான் அப்படிங்கிறத விளங்கி அதை நம்ம என்ன ஃபாலோ பண்றோம், நம்ம எந்த இடத்துல அதுல இருக்கிறோன்றதை விளங்கினோம்னா நிச்சயம் மறுமையில இப்ராஹிம் நபியோடையும் ஹாஜிராவோடையும் இஸ்மாயில் இஸ்மாயில் நபி அவங்களோடையும் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமிழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடையும் நிமிர்ந்து பார்த்த அர்ஷின் வெளிச்சத்தோடையும் வாழக்கூடிய பாக்கியத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வல்ல ரஹ்மான் தருவான். எல்லாவற்றையுமே நான் இதுல எங்க இருக்கேன் அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கொண்டு ஓடணும்னா அல்ஹம்துலில்லாஹ் நாமும் வெற்றியாளர்கள் தான் இன்ஷா அல்லாஹ்.